நேற்று சொன்னதுல ஒரு சின்ன திருத்தம் என்னன்னா, இருபத்தஞ்சு லட்சம் பெண்கள் வந்து அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல இருக்காங்க. அதாவது பெண்கள் எண்ணிக்கை சற்று குறைவு, அறுபத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் இருக்காங்கன்னா மீதி நாற்பது லட்சம் மற்றவங்கன்னு அர்த்தம். ஆனா இந்து நாளிதழ் வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க, இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல பெரும்பான்மையானவர்கள் பெண்கள் தான். இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். ஏன்னா இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் யாருன்னு சொல்லி காமிக்கிறாங்க தேர்தல் ஆணையம். அவங்க வெளியில வேலைக்கு போனவங்களா இருக்கலாம், இறந்தவங்களா இருக்கலாம். இப்பெல்லாம் இறந்தவர்கள் அவ்வளவு தூரத்துக்கு இருக்க முடியாது. அப்ப அதிகமானவர்கள் வெளியில வந்து வேலைக்கு போயிருக்கணும். பெண்கள் வந்து அந்த அளவுக்கு மைக்ரேட் பண்றது இல்லை. நான் நான் முந்தைய சொல்லியிருக்கேன், கட்டட தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களை தவிர குடும்பம் குடும்பமாக தொழிலாளர்கள் இன்னொரு மாநிலத்துக்கு வந்து போறது கிடையாது. அப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இன்னும் தீவிரமாக உச்ச நீதிமன்றம் இதை கண்காணிக்க வேண்டும். இந்த இந்த முறையே தவறு. அதாவது இன்னைக்கு உள்ள நிலைமையில நீங்க வந்து ஆன்லைன்ல வந்து அப்ளை பண்ணுங்கன்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்கறதே தப்பு. ஏன்னா அந்த அளவுக்கு ஐடி லிட்ரஸி வந்து நம்ம நாட்டுல கிடையாது. அதுவும் ஏழை எளியவர்கள்ட்ட வந்து கிடையாது. இந்து நாளிதழ் மறுபடியும் குறிப்பிட்டிருக்கு, ஆஹ் இந்த முஸ்லிம்கள் அதிகமாக உள்ள பகுதிகளில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்க்ளூஷன் அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கு. இதுவும் கவலைக்குரிய விஷயம். ஆஹ் நீங்க முஸ்லிம்களை சில பேர் இதுல இருந்து வந்திருக்காங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து இங்க வந்திருக்காங்கன்னா நீங்க அதை ப்ரூவ் பண்ணுங்க. அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கடமை வந்து இதுக்கு மினிஸ்டர் ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் இருக்கு. அவங்க தூங்குறாங்களா? அவங்க எத்தனை நாள் இது செஞ்சிருக்கணும்? அடுத்து இவங்க ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்க டிராஃப்ட் எலக்ட்ரலை வச்சு. இந்த ஒரு மாசத்துக்குள்ள யார் வேணாலும் வரலாமேங்கிறது ரொம்ப குறுகிய நேரம். இது வந்து பண்ண முடியாது. இதையெல்லாம் விட இன்னொன்னு என்னன்னா, ரெண்டாயிரத்தி மூணு எலக்ட்ரல் யார் யார் பேர் இருக்கோ அவங்க நாங்க அப்படி எடுத்துக்கிறோமே, ஆறரை கோடி பேர் அதுல இருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி மூணு எடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளதை ஏன் எடுத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதுக்கு என்ன காரணம்? இது சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி கேட்ட மாதிரியும் தெரியலை, இவர்கள் பதில் சொன்ன மாதிரியும் தெரியலை. இது மாதிரி அநேக வினாக்கள் தொக்கி நிற்கின்றன அப்படிங்கிறது வந்து கவலைக்குரிய விஷயம். மறுபடியும் திரும்ப திரும்ப நான் சொன்னதையே திரும்ப திரும்ப இந்த விஷயத்தை பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும்.